என்ன கேம் இது? இந்த சைடு மாலை இருக்கு, இங்க கப்ஸ் இருக்கு. என்ன கேம் விளையாட போறோம்?
எப்படி நீ யோசிச்சாலும் இது என்னன்னு கேம் சொல்ல போறது இல்லை, அதனால நானே உனக்கு சொல்லிடுறேன். இந்த கேமோட பேரு கன்னி வெடி கப்பு சிப்புன்னு முடி. ஒரு டீம்ல இருந்து 2 பெர்ஃபார்மர் வர போறீங்க. 2 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணி இதை செய்யணும். ஒருத்தர் அங்கே நிற்கணும், ஒருத்தர் இங்கே நிற்கணும். உங்கள் கையில் இந்த தாத்தா தறி கொடுத்துருவோம். அதை குனிஞ்சுக்கிட்டு நீங்கள் இப்படியே 10 ரவுண்டு சுற்றணும். 10 ரவுண்டு சுற்றின உடனே இங்கேருந்து ஒரு மாலை எடுத்துக்கிட்டு இந்த கன்னி வெடியை மிதிக்காமல் போய் எக்ஸ் மார்க்கில் இருக்கிற உங்களுடைய டீம் மெம்பர் கழுத்தில் அந்த மாலையை போடணும். மாலையை வாங்கினவர் அப்படியே இந்த ரெட் லைனுக்கு வெளியே திருப்பி வந்து திரும்ப என்கிட்ட இருந்து குச்சி வாங்கி இப்படி சுற்றிட்டு அவர் ஒரு மாலை எடுத்துகிட்டு போகணும். அடுத்த ஆள் இப்படி 2 நிமிஷத்துக்குள்ள எத்தனை மாலைகள் நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, போகிற வழியில் எத்தனை கன்னி வெடியை மிதிச்சு அதில் பாயிண்ட் குறையுது, இதுதான் உங்களுடைய ஸ்கோர். ஓகே, ரெடியா?
ஓகே
ஸோ இப்போ பாய்ஸ் டீம்லேருந்து 2 பேர் வர போகிறாங்க. ஓகே அம்மா, நீ கொஞ்சம் தள்ளி நில்லுமா.
அதான் எனக்கும் பயமா தான் இருக்கு.
அவர் கம்பு நினச்சி உன்னை குனிய வச்சு அப்புறம் பிரச்சனை. Ready start.
8 9 10
2
Time போகுது பார்த்து.
3
அக்கா இப்பதான்க்கா 3.
4
பண்ணுவாங்க. ஏய் யாரா சுத்துறேன் பொம்பளை. ஏய்
ஏய் அவ்வளோதான் அவ்வளோதான்டா, போடா.
ஐயா, அவன் மேலே நம்பிக்கை இல்லை.
கொம்ப குத்துரு, கொம்ப குத்துறாங்க.
ஏய் அவங்க ஏஞ்சி ஏஞ்சி ஸ்டெடியா ஆகுறாங்க.
போங்க, டைம் போகுது.
என்ன 2 நிமிஷம் ரொம்ப கேஷுவலா ஆடுறப்பா நீ தம்பி, ஒரு பரபரப்பே இல்லையே. என்ன சுத்துறானுங்க, ஒரு மயக்கம் போட மாட்டானுங்க, எதையும் மிதிக்க மாட்டானுங்க.
10.
மாலை எடு, மாலை எடு. ஏய் கார்னர் பிளாட்டே பிடிச்சி வந்துடுறான்ப்பா அவன்.
ரெட் லைன் டச் பண்ணிட்டாங்க.
ரொம்ப அமேசிங்கா பண்ணீங்க.
அஸ்ரிதா,
உங்க டைம் எப்பயோ முடிஞ்சு போச்சு.
1.
இல்ல ரொம்ப தப்பு, டச் பண்ணாங்களா?
மொத்தத்துக்கு 2 மாலை தான் கணக்கு.
போய் சொல்றேன்.
இன்ட்ரெஸ்டாக சுற்றிட்டு வந்தார், அதனால ஒரு மாலை போடுற வரைக்கும் விட்டுட்டோம்.
ஆஹா,
ஆனால் அவர் சுற்றுறதுக்கு முன்னாடியே 20 செகண்டில் முடிஞ்சு போச்சு.
சரி சரி
ஆனால் 2 மாலை. சரி, நம்மளை இவ்வளோ பேசுகிறாங்களே, மத்தாப்பு கேர்ள்ஸ் வந்து 2 மாலையாவது போடுறாங்களான்னு முதல்ல பார்ப்போம். மத்தாப்பு கேர்ள்ஸ் இப்போ 2 நிமிஷத்துல எத்தனை மாலை போட போறாங்கன்னு பார்ப்போம். Pranika, your time starts now.
எங்க குச்சியை தூக்கிட்டு எங்க ஓடுற? ஏய் வா, உட்காரு உட்காரு.
ஆஹா ஆஹா,
சொல்ல மாட்டாங்களா, செயல்ல காட்டுவாங்க. காட்டவே இல்லை.
6
ஆமா, 6 தான்.
7 தலை தொடு 8 9 10 குடு கோ.
Dress
flexible இல்ல என்னன்ற மாதிரி.
Very good, very good, very good.
செயல்ல காட்டிட்டாடா, செயல்ல காட்டி.
Time முடிஞ்சு போச்சு. பட்டாசு பாய்ஸும் 2, மத்தாப்பு கேர்ள்ஸும் 2.
ஆமா. ம்,
அதனால இப்போ டைல இருக்கிறனால எக்ஸ்ட்ரா ரவுண்டு போறோம். இன்னும் 2 பிளேயர் யார் வரீங்க?
ரெடியா? என்றீங்களா?
ரெடி?
குரேஷி.
கமான் தலைவா.
1
2 4.
2 3
தெரியாதுங்க.
ஏய் வாடா. ஏய் இருடா, வானா. அது மாலை யாரோ இங்க வச்சிருக்காங்க. ஒரு நிமிஷம்,
உன் மாலை எடுத்துட்டு வா.
இப்ப அப்படியே கிழிச்சிருவார் ரெண்டா உடனே. தள்ளுறான் அவன், இப்ப பாரு.
9
9. ஏய் தலை தொடுடா.
நல்லா குனிய வச்சு எரும மாடு.
10. ஓகே.
ஐயா சர்வதேச சைக்கோ, வேமா வாங்க.
என்ன குளிர்தா?
வாயா.
அவன் இல்லடா.
அங்கெங்கயா போய் பெரிய ஈஸியா சுத்தி வரான் பாத்தியா அந்த ஆளு.
9 10.
அவ்வளவுதான்,
டைம் முடிஞ்சு போச்சு.
வாடா வாடா வாடா.
முடிஞ்சாச்சு.
வா வா வா. ஏய் எந்திரா.
இப்படி போகுது.
ஏய் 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 எந்திரா வாடா.
டைம் முடிஞ்சுடா, போடா. செட்டு இப்படி போய்கிட்டு இருக்கு. வாடா எந்திரான். எங்கிட்ட எந்திரிக்கிறது?
இப்போ நமக்கு வந்து திரும்பவும் 2 தான் எடுத்திருக்காங்க பட்டாசு Boys. ஆனா இது டிசைடிங் ரவுண்ட். இதுல நீங்க 3 எடுத்துட்டீங்க, மத்தாப்பு Girls தான் வின்னு.
எடுப்போம்.
அதனால இப்போ நீங்க எடுக்க போறீங்களா இல்லையா நம்ம பார்க்க போறோம். எல்லாரும் ஆர்வமா இருக்கோம். ஆடியன்ஸ் ரெடியா?
வாங்க மத்தாப்பு Girls.
Ready, 1 2 3 start. 7
7
8
8
மெதுவா மெதுவாடா மெதுவா.
9 10
9
அவ்வளவுதான், ஸ்டெடி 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 ஆயிடு.
போதும்டா.
புடி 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 புடி.
ஏய், வா வா, போய் எடுத்துக்கோ.
பார்த்து போமா.
பாத்து போ.
ஏ ஓல ஓல. ஐயோ ஐயோ ஏ ஜாக்கிரதை அம்மா.
7 8 9 10.
ஸ்டெடி ஸ்டெடி ஸ்டெடி.
ஏய்,
எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
ஐயோ
ஆஹா, இது ஒரு ஸ்பெஷல் பீஸ்.
பாத்து போ. போ போ போடா போடா.
வா.
இவன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குடா. இவன் காப்பாத்துவாடா நம்மள.
ஐயோ ஆ போ.
இவன் காப்பாத்துவாடா, இவன் காப்பாத்துவாடா.
1
1 9
லாஸ்ட் அவ்வளவுதான். Steady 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 steady. எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
10 8 10 10 10.
ஒரு சுத்துது.
ஒரு ரவுண்ட், ஒரே ரவுண்ட். ஆ ஓவர் ஓவர் போ.
10. ஓகே, போ.
மெதுவா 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 போ, மெதுவா போ.
இல்ல இல்ல இன்னும் இருக்கு.
ஏமா பார்ட் டைமா எதுவும் கம்பி மேல நடக்கிறியா?
அவ வர்க் பண்ணும்போது இந்த மாதிரி எல்லாம் டிஸ்ட்ராக்ட் பண்ண கூடாது நீங்க.
ஏ வா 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 வா.
5 4 3 2 1 ஸ்டாப்.
போதும், முடிஞ்சிருச்சு.
ஏய் புடி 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 புடி. ஜெயச்சந்திரன் என்ன?
என்ன உங்க பங்களிப்பு இருக்கணும்.
போலாம் போலாம்.
ஆச்சு.
பங்களிப்புனா இப்படி இருக்கணும், அதான் பங்களிப்பு இருக்கணும். ஸோ அட்டகாசமாக மத்தாப்பு Girls அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து, அதுல முக்கியமா சூறாவளி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது இவங்க தான்.
ஆ ஆ இந்த கேம் யார் வெற்றி பெற்றிருக்கா?
இந்த கேம்ல இந்த ரவுண்ட்ல வெற்றி பெற்றது
கேர்ள்ஸ் இல்லையா?
மத்தாப்பு.
மத்தாப்பு கேர்ள்ஸ்.